ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எப்பயுமே காலையில் எந்திரிச்ச உடனே பல்ல விளக்கி முகம் கழுவிட்டு தான் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வந்து தான் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் கிச்சனுக்கு போகிறது. அந்த மாதிரியே இப்போ இன்றைக்கும் அதே மாதிரி எந்திரிச்சு கோலம் போட்டேன். இப்போ இவ்வளோ நாளும் கோலம் வந்து வீடியோ எடுக்கலை. இருந்தாலும் நம்ம அவ்வளோவா நல்லா போட தெரியாதுங்கிறதுனால நானும் அவ்வளோ போடல. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரொம்ப இதாக்கிடுவோம் அப்படிங்கிறனாலே எடுத்து போடுவோம். போடுறத சரி கொஞ்சம் நல்லா போட்டு போட்டு பழகிட்டோம்னா எது இருந்தாலும் பழ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நடுக்கமாக தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் போக போக சரியாயிருந்தோடனே போட்டேன், கோலம் போட்டேன். ஓரளவு நல்லா வருதுங்கிறனால போட்டு கலர் கொடுத்துருக்கேன். கொஞ்சமாக தான் கொடுத்த சைடில் மட்டும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கலாம், எதுவும் நினச்சா முடியாது, எதுவும் இல்லைங்கிறது மாதிரி இன்றைக்கி போட்டு வீடியோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு கிச்சனுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து அப்படியேவும் நம்ம சா டீ போட்டு குடிச்சிட்டு எடுத்ததும் காலையில் எந்திரிச்சதுமே எப்பயும் போல் சுடு தண்ணி வந்துச்சு, குடித்தாச்சு. குடிச்சிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு தான் அப்புறமா தான் வேலை பார்க்குறக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைக்கி அதே மாதிரியேவும் எந்திரிச்சதும் சாப்பிட்டாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சாப்பாடு வச்சு விட்டுட்டு என்ன செய்கிறது அப்படிங்கிறதாம கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பில் வேலையை பார்த்துக்கிட்டேவும் பக்கத்தில் ஏதாவது வேறு வேலை இருந்ததுன்னா அதையும் க்ளீன் பண்ணுறது, தூசி இருந்துச்சுன்னா தட்டி விடுறது, இல்லைன்னா எடுத்து ஒதுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கலான்ட்டு இன்றைக்கி வந்து என்ன என்ன எண்ணெய் பாட்டில் இந்த இடத்துல இருந்து இருக்க வந்து கொஞ்சம் தூசியாக இருந்தது. அதை எடுத்து, இது பழைய காலத்து வீடு தான். இதில் வந்து செல்ஃபு லாப்ட்டு எதுவுமே கிடையாது. சும்மா பழசு முன்னாடி மாதிரியெல்லாம் இருந்தது. அதுலேயே நம்மளும் ச வாடகை வீடு தான். நமக்கு வந்து அந்த எது நம்ம இருக்கிற இடத்தையே நம்ம நீட்டாக வச்சுக்கலான்ட்டு எடுத்து வச்சாச்சு. ஜன்னல்லெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் பாட்டில் இதெல்லாம் ஒரு ட்ரே மாதிரி வாங்கி அதில் தான் வச்சு விட்ருக்கேன். அந்த ஜன்னல்லையே ஒரு இடத்துல இந்த எண்ணெய் பாட்டில் எதுவும் கொஞ்சம் தள்ளி போய் ஸ்பூன் வச்சு விட்டாச்சு, ஸ்பூன் ஸ்டாண்டு. அதுக்கப்புறமா இங்கிட்டு வந்து பக்கத்தில் என் ஜீனி, காப்பித்தூள் இந்த மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. காலையில் வந்து சாப்பாடு வந்து தக்காளி சாதம் போட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு வந்து கருணக்கிழங்கு இருந்தது, அதை வந்து குழம்பு வச்சுட்டு இப்போ வந்து இன்றைக்கி வந்து பெரிய ப சட்டி வடை சட்டியில் வைக்கிறதுக்கு பதிலாக ஈய பாத்திரத்தில் வச்சு அப்புறமா வந்து ஒரு மண் சட்டியில் கிண்ணம் மாதிரி இருந்தது, அதில் ஊற்றி வச்சுருக்கேன். சூடாக அந்த கிண்ணத்துலேயே ஊற்றினாலுமே அந்த மண் வாசனை சூப்பராக இருக்கும். குழம்பு வாசனையும் எடுத்து வச்சாச்சு. மஞ்சளும் பெருங்காயத்தூளும் இல்லைங்கிறனால எடுத்து காய வச்சுருந்தேன். அதையுமே தட்டி செஞ்சு எடுத்து இந்த மாதிரி கல்லில் வச்சு தட்டிட்டு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலான்ட்டு எடுத்து வச்சேன். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தூள் அரைச்சிடலான்ட்டு லைட்டாக வாணலியில் போட்டு சூடு பண்ணி எடுத்துகிட்டு அரைச்சி வச்சாச்சு. அப்புறமா மஞ்சத்தூள் அரைச்சிட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் இந்த பாக்ஸில் தட்டி வச்சு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு தான் நம்ம மூடி போடணும். இல்லைன்னா அந்த ஜூ ஜூடுக்கும் அதுக்கும் ஒரு மாதிரியாக தண்ணி வேர்வை தண்ணி விழுந்துடும். அதனால் அந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். உடனேவும் நீங்களே அரைச்சாலுமே கொஞ்சம் ஆற வச்சு தான் பாட்டில் அடை அடைச்சி வைங்க. இல்லைன்னா வேர்த்து தண்ணி விழுந்துடும், நல்லா இருக்காது. எல்லாம் இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு அப்புறமா க இது சேல் வா விற்கிறதுக்காக அந்த ஜாடி இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன் பீங்கானில்.
அதை வந்து வாங்கி மூணு நாள் தான் ஆகுது. அதான் சரி நம்ம கொஞ்சமாக வீடியோ போடுவோன்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறதுக்காக எடுத்து வச்சிட்ருக்கிறப்ப மதிய சாப்பாடுக்கும் ரெடி ஆகிறது. மதியத்துக்கு கருணக்கிழங்கு குழம்பு மட்டும் வச்சுருந்ததுனால ஒரு ஆம்லேட் போடலான்னு சொல்லிட்டு எடுத்து ஆம்லேட் போடுறதுக்கு எடுத்ததுக்கப்புறமா கரண்டியில் போட சொன்னோம். கரண்டியில் போடுவோன்னு எடுத்துட்டேன். இதை விட சின்ன கரண்டியாகவும் இருக்குது. அதில் வந்து நல்லா உப்பி மாதிரி பணியாரம் மாதிரி நல்லா வரும். நான் அன்றைக்கி இந்த மாதிரி பெரிய கரண்டியில் போட்டுட்டேன். அது கொஞ்சம் கரண்டி வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் வச்சுட்டு வேறு வேலை பார்த்துட்ருக்கப்ப கரண்டி ஹீட் ரொம்ப சூடாயிருச்சு. இருந்தாலும் போட்டேன். ஆனால் எடுத்தாச்சு. பெரட்டி போ திருப்பி போடுறப்ப நம்ம கொஞ்சம் பிஞ்சிட்டு வந்துருச்சு. சரி இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஜாடியையும் கொஞ்சமாக வீடியோ எடுத்துடலான்ட்டு நான் வந்து இன்றைக்கி தனித்தனியாக எடுத்து வைக்கலை. ஃபஸ்ட்டு சேல்ஸுக்காக ஃபுல்லாக எப்படி அடுக்கி வச்சுருந்தோமோ அதை வச்சு அப்படியே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இது சேல்ஸுக்கு தான், யாருக்கு தேவைன்னாலும் கே ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருக்குறேன். எதுனாலும் சரி, அதாவது நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, இந்த மாதிரி. அப்புறம் வந்து மண் பாத்திரத்தில் வந்து விளக்கு, ஜாடி எல்லாமே இருக்குது. சட்டி, கீரை கடையிறது, மீன் குழம்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சட்டிகளாக அந்தந்த இப்போதைக்கு மண் பாத்திரத்தில் தான் எல்லாருமே கேட்குறாங்கங்கிறதுனால வாங்கி வச்சாச்சு. இந்த ஜாடியுமே நல்லா அழகழகாக குட்டி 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 குட்டியாகவும் பெருசு உப்பு போடுறது இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. எல்லாமே அடுக்கி வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து வேலை வந்து சின்ன ரொம்ப சோம்பேறித்தனம் தான் இருந்தாலும் அன்னன்னைக்கு வேலைகளை அன்னன்னைக்கு பார்க்கணுங்கிறதுனால எடுத்து சோம்பேறி பட்டாலுமே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து வேலையை பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிறதுனால எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு இது வந்து கு குட்டி ஜாடியிலேருந்து நல்லா பெரிய ஜாடி ஒரு கிலோ வரைக்கும் தான் வைக்கலாம். அதுக்கு மேலே பெரிய ஜாடி கிடையாது. ஒரு கிலோ ஜாடி, அப்புறம் கால் கிலோ, ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.